சிப்பி காளான் வளர்ப்பில் ஒரு பையிலிருந்து நீங்கள் 4 மாதம் வரைக்கும் காளான் அறுவடை பண்ணலாம். அதே சமயம் ஒரு பையிலிருந்து அதிகபட்சம் நீங்கள் 1.25 கிலோ வரைக்கும் கூட காளான் அறுவடை பண்ண முடியும்.
நீ என்ன சொல்ற?
ஒரு பையில நாம் 1.25 கிலோ காளான் அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னா காளான் வளர்க்க நம்ம கற்றுக்கிட்டோம்னு அர்த்தம். சரி வாங்க, ஒரு பையில அதிக நாட்கள் காளான் வளர்றதுக்கும் அதிக அளவு காளான் வளர்றதுக்கும் நம்ம என்னென்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன். நம்ம காளான் பைகள் போட்டு 2லேருந்து 2.5 மாதத்துக்குள்ளே நாம் ஒரு பேக்கில் எடுக்க வேண்டிய ஈல்டில் முக்கால்வாசி ஈல்டு நம்ம எடுத்துருவோம். மீதம் இருக்கிற கால்வாசி ஈல்டை எடுக்கணும்னா பேக்கை அப்படியே விட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. 2.5 மாதத்துக்கு அப்புறம் காளான் பைகளுடைய எடை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி டைட்டாக கட்டி நீங்கள் தொங்க விட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் மறுபடியும் காளான் வர ஆரம்பிச்சிடும் அந்த பையிலிருந்து. அந்த மாதிரி டைட்டாக ஆகும்போது ஃபங்கஸ் சீக்கிரமாக க்ரோத் ஆகும். அதனால் உங்களுக்கு காளான் வர ஆரம்பிக்கும். இந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் வெறும் 500 ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து எப்படி காளான் வளர்க்குறதுன்றதையும் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த கிட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம்.